ஈரமுடைய கண்ணு, ஈரமுடைய நெஞ்சு என்றெல்லாம் ஒரு வார்த்தை சொல்வோம். அப்போ ஈரம் என்பது இரக்கத்தை குறிப்பது, கல் என்பது இரக்கமின்மையை குறிப்பது. அது ரெண்டையும் சேர்த்து நான் சொல்றேன், கல்லுக்குள் ஈரம். நீங்க வாழ்க்கைய ஒரு ஒன் சைடடா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. யாரை பத்தி எடுத்தாலும் ஒரு பக்கத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்களோட இன்னொரு சைடு என்னன்னு நமக்கு தெரியறது இல்லை. எல்லா மனிதனுக்கும் இன்னொரு பக்கம் இருக்கு. அவனுடைய கேள்வியை நம்ம இன்னும் கொஞ்சம் நிதானமா கேட்டு பார்த்தா அவன் தரப்புல ஒரு நியாயம் இருக்கு. அதை புரிஞ்சுக்காம நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. ஒன் சைடடா மட்டுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஒரு பக்கம் மட்டுமே பார்த்துட்டு முடிவு பண்ணக்கூடாது. ஈரம் இல்லாதது கல், ஆனால் அதற்கு ஈரம் இருந்தால் கல்லிலிருந்து ஈரம் புறப்படுகிறது. இப்ப பாருங்க, வர்ற வழியெல்லாம் அருவி அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ அருவி வந்து எப்படின்னா, சுரதான்னு ஒரு கவிஞர் எழுதினார், அருவிகள் வைரத் தொங்கல்னார். வைரத் தொங்கல், ஒரு சின்ன வைரத்துல கல்லு போட்டிருந்தாலே அப்படி வைரம் இவ்வளவு பெரிய தொங்கலா அப்படி காதுல போட்டிருக்கிற மாதிரி மலையிலேருந்து அருவிகள் வைர தொங்கல், அதுல இருந்து நீர் ஓடையா அந்த அந்த அருவி கொட்டிக்கிட்டே இருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளவு ரம்மியமா இருக்கு. பாறாங்கல் அப்படிங்கிறது ஈரத்தோடு சம்பந்தப்படாதது. ஆனா அதுல ஈரம் வருகிற போது கண்ணுக்கு அழகா இருக்கு. மலையில அருவி கொட்டுவது கண்ணுக்கு அழகா இருக்கு. இப்ப இன்னொரு ஆச்சரியம் சொல்றேன். நீங்க சில மலையில சில இடங்கள்ல டப்புன்னு அப்படி கல்லை உடைச்சுக்கிட்டு சொன வெளியில வரும். எப்படி இந்த பூமியில கடலுக்கு பக்கத்துல நதிக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வந்து ஊற்று நீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மலை பாறாங்கல் தானே, ஆனா அதுல எப்படி தண்ணி இருக்கும்னு நினைச்சா சில இடங்கள்ல அப்படி மலையினுடைய ஒரு கல்லு பேர்ந்து சுனை உள்ளேந்து ஒரு தண்ணி வரும். இது எதுக்கு சொல்ல வரேன், இவ்வளவு பாறாங்கல்ல இருந்து எப்படி இவ்வளவு குளிர்ந்த ஒரு நீர் வெளியில வர முடியும்? ஆச்சரியமா இருக்கு. படைப்பை பற்றி ஒரு வினாடி நினைச்சு பார்த்தா பிரமிக்கணும். படைப்பு எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு அப்படி. கல்லுக்குள் ஈரம்ங்கிறது நான் ரெண்டு கோணத்துல சொல்றேன். ஒன்று, மலையில அருவி வருது, அது ஒரு பக்கம். சுனையிலேருந்து தண்ணி வருது, அது ஒரு பக்கம். இந்த படைப்பு எவ்வளவு நுட்பமானதுன்னா கல்லுக்கு உள்ளேயே ஈரம் இருக்கும். டோட்டலா பாறாங்கல்லாம் இருக்கும். அது உள்ள எப்படி தண்ணி போயிருக்கும்னே தெரியாது. அதுக்குள்ள தண்ணி இருக்கும், அதுக்குள்ள ஒரு உயிர் வாழும். அந்த அந்த உயிருக்கு தேரைன்னு பேரு. கல்லுக்குள் தேரை. என்ன இந்த படைப்பு எவ்வளவு, அது எப்படி உள்ள போச்சு, அது உள்ள அது எப்படி உயிரோடு இருந்தது, அது ஒரு பெரிய அதிசயம். அதாவது மகாராஷ்டிரத்தை ஆண்ட மன்னர்கள்ல வரலாற்று சிறப்புடைய மன்னர் வீர சிவாஜி. அந்த வீர சிவாஜிக்கு சமர்த்த ராமதாசர்னு ஒரு குரு இருந்தார். இந்த ராமதாசர் குரு அவரை பணிந்து வீர சிவாஜி அழைத்து கொண்டு வர்றான். அவன் ஒரு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறான், பெரிய கோட்டை கட்டுறான். அந்த கோட்டையில எல்லா இடங்களிலும் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வேலை, ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்கிறாங்க. தாம் பெருமையை தன் குரு கிட்ட காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல சமர்த்த ராமதாசரை அழைத்து கொண்டு வந்து, இது இந்த மலையிலேருந்து எடுத்த கல், இந்த கோட்டைக்கு இப்படி டிசைன் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்றேன் அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது வீர சிவாஜி மைண்ட்ல என்ன ஓடிச்சு, ஒரு 4000 5000 பேர் அங்க வேலை பார்க்கறாங்க. ஏ அப்பா, இவங்க எல்லாருக்கும் நான் தான் சாப்பாடு போடுறேன்.
இவங்க எல்லாரையும் நான் தான் காப்பாத்துறேன், நான் வேலை கொடுத்ததுன்னா இப்போ இவங்க கல்லை உடைச்சு இந்த மலையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கோட்டையை, அப்ப நான் தானே இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்னு ஒரு செகண்ட், ஒரு மின்னல், ஒரு கர்வம், ஒரு அகங்காரம் அப்படி லேசா பிளாஷ் அடிச்சது. ஒரு குருங்கிறவன் யார் தெரியுமா? சொல்லியதன் பிறகு புரிந்து கொள்ளுகிறவன் குரு அல்ல, நினைக்கிற போதே புரிந்து கொள்ளுகிறவன் தான் நல்ல குரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நமக்கும் வாத்தியாருக்கும் கூட பொருந்தும். இப்போ அவன் என்ன நினைக்கிறான், எந்திரிச்சு போலாம்னு நினைக்கிறானா, இல்லை நம்மளை ஒரு போடு போட்டுட்டு போலாம்னு நினைக்கிறானா? இதெல்லாம் தெரிஞ்சாதானே சார் குரு தப்பிக்க முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சமர்த்த ராமதாசர் சிவாஜி அழைத்து கொண்டு வருகிறார், சிவாஜி அழைத்து கொண்டு வருகிறார். நான் தான் 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு ஒரு கர்வம் இவனுக்கு. உடனே சமர்த்த ராமதாசர் சொன்னாரு, இது பாரு, அங்க ஒரு கல் சும்மா கிடந்தது, இந்த கல் ஏன் நீ கோட்டையில யூஸ் பண்ணல, இந்த கல் சும்மா கீழே கிடக்குது, இதை மட்டும் நீ ஏன் பயன்படுத்தலை அப்படின்னார். கொஞ்சம் இருங்க, அந்த சிற்பியை கூப்பிட்டான். கூப்பிட்டு மற்ற கல்லெல்லாம் உள்ளே வச்சிருக்கியே, இந்த கல்லை நீ வந்து ஏன் பயன்படுத்தலை கேட்குறார் குரு. பதில் சொல்லு. அவர் சொன்னார், இது பொக்க கல்லுங்க, உள்ள ஒண்ணுல ஹாலோ, பொக்க கல்லுங்க, இதை பயன்படுத்த முடியாது, அதனால விட்டுட்டேன் அப்படின்னு. அப்படியா, ப்ரூவ் பண்ணு அப்படின்னார். உடனே ஒரு சுத்தியல் எடுத்து ஓங்கி அந்த ஒரு கல்லை தட்டு தட்டுனா, பொக்க கல்லை ஓங்கி ஒரு தட்டு தட்டுனா, பெரிய ஆச்சரியம். அது உடஞ்சி ரெண்டா போனா உள்ளுக்குள்ள நிக்க தண்ணி நிக்குது, தண்ணியில தேரைங்கிற தவளை உட்காந்துருக்கு. கல்லுக்குள்ள ஒரு தண்ணி, தண்ணியில ஒரு தேரை. அப்ப சமர்த்த ராமதாசர் சிவாஜியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், இதுக்கு நீ தான் சாப்பாடு போடுறியான்னு. என்ன அர்த்தம்? இந்த உலகில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இறைவன் தான் படியளக்கிறானே ஒழிய எந்த தனி மனிதனும் சோறு போட்டு விட முடியாது. அவர் கேட்டார், இந்த தேரைக்கு நீ தான் சாப்பாடு போடுறியா? அப்ப எந்த உயிருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட எப்படி புரிஞ்சுக்கங்க. பிரபஞ்சம், பேர் இயற்கை, பேர் ஆற்றல், அதுதான் நமக்கு குடிக்க தண்ணி குடிக்குது, ஆக்சிஜன் கொடுக்குது, வாழ்வதற்கு எல்லா நன்மையும் கொடுக்குது. இது எதுவுமே மனித முயற்சி அல்ல. பல விஷயங்கள் நமக்கு இயற்கை கொடுத்தது. கல்லுக்குள் ஒரு ஈரம். நான் முதல்ல ஸ்தூலமா புரிய வைக்கிறேன். கல்லுல தண்ணி இருந்தது, தண்ணியில தேர இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி இந்த உலகம் இன்னைய வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம்? பிறர் மீது நமக்கு அன்பும் கருணையும் இருக்கிறவர்கள் இருப்பதால் தான் இன்று வரை இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லைன்னா என்னைக்கும் இந்த உலகம் முடிஞ்சிருக்கும். அவங்களுக்கும் கல்லுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கு. பாறாங்கல் போன்ற மனதுல ஏதோ ஒரு ஈரம் ஒட்டி கொண்டு இருப்பதால தான் இன்னைக்கு இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. இல்லாட்டி இந்த உலகத்துல சாப்பாடு கிடைக்காது, இந்த உலகத்துல வாழ்க்கை கிடைக்காது, இந்த உலகத்துல நிம்மதி கிடைக்காது. தென்கச்சி சுவாமிநாதன் ஒரு நல்ல பேச்சாளர், எனக்கு முன்னாடி ரொம்ப நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். இந்த நாள் இனிய நாள்லாம் தொலைக்காட்சியில் பேசிக்கிட்டு இருந்தார். அவருக்கு பிறகு நான் பேச ஆரம்பிச்சேன். இந்த நாள் நல்ல எனக்கு ரொம்ப சீனியர், ரொம்ப அருமையாக பேசுவார் தென்கச்சி சார். தென்கச்சி சார் ஒரு கதை என்ன சொன்னார், இது பாருங்க, எவ்வளோ அழகான கதை பாருங்க. மெட்ராஸ் நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுற நேரம் மெட்ராஸ்ல. ஒருத்தன் ஓடியாந்து ஆட்டோ ரிக்ஷா தேடுறான். ஒரு பேஷண்ட்டை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போய் கேட்குறான், எப்பா ஒரு பாட்டி மயங்கி இருக்குப்பா, தயவுசெய்து வந்து ஆட்டோ வரியாப்பான்னு. அறிவு இருக்கவனுக்கு இந்த மழையில எவனாவது வெளியே வருவானா? ஆட்டோ ஸ்டக் ஆகிடாத, கூப்பிடுற, வேணும்னா 1000 ரூபா கொடு வரேன். இவ்வளவும் 1000 ரூபா கொடுத்தா பொருந்தாது. அவன் சொன்ன, ரொம்ப 1000 ரூபா கேட்குறியப்பா, என்னப்பா இது? இன்னொருத்தன்ட்ட போய் ஓடனா, எப்பா வரியா அப்படின்னா, மழையில எப்படிப்பா வண்டி ஓட்டுறது, எப்படி வழியில குழியில குழியில போய் விழுந்துட்டா யாரு பார்க்கறது, சும்மா வந்து கேட்கறியே நீ அப்படின்னு. நான் சொன்னேன். அவன் கொஞ்சம் அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு 500 ரூபாய் சரியா போன 50 ரூபா டிஸ்டன்ஸ் அது அந்த நர்சிங் ஹோமுக்கும் அவர் சொல்றதுக்கும் 500 ரூபா கொடுக்குறியா அப்படின்னு. இவன் பார்த்தான் பேரம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, தரேன் வா. டக்குன்னு ஆட்டோல அப்படி கூட்டிட்டு வந்து ஒரு தெருக்கிட்ட அப்படி நிறுத்திட்டு, அந்த தெரு உள்ள நிறுத்திட்டு திண்ணையிலேருந்து ஒரு பாட்டி, அந்த பாட்டியை யாரும் இல்லை, அப்படியே தோள் மேல அவன் தூக்கவும் முடியாம இழுக்கவும் முடியாம அப்படியே கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு வந்து ஒரு மாதிரி இந்த ஆட்டோல ஏத்துனான். இந்த ஆட்டோ டிரைவரு அப்படியே உட்கார்ந்துக்கிட்டே அந்த கால் மேல கால் போட்டுக்கிட்டு அந்த வேடிக்கை பார்க்கறான். ஒரு கை பிடிக்கணும், ஒரு ஹெல்ப் பண்ணணும், அவன் யாரோ ஒரு நோயாளியை தூக்கிட்டு வரானே, எதுவும் இல்லை, பாறாங்கல் கல்லு, அப்படியே உட்காந்துருக்கான். அவன் பாட்டுக்கு அப்படியே உட்காந்துருக்கான். அவளை அந்த பாட்டியை பத்தி கவலையே படலை. இவன் 500 ரூபா கொடுப்பானா மாட்டானா, ஏமாத்திடுவானா, இறங்கும் போது கொடுக்காம போயிட்டா என்ன பண்றது, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா 500 ரூபாய் விட அதிகமாக செலவாகும், என்ன பண்றது அப்படின்னு இவனுக்கு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆட்டோ டிரைவர் உட்காந்துருக்கிறாரு, அப்படியே ஒரு பாட்டுக்கு ராட்சச மாதிரி உட்காந்துருக்கிறாரு. அச்சா, ஒரு வழியா ஏத்தனோன்னு, எந்த ஆஸ்பத்திரி? அந்த ஆஸ்பத்திரி. நீ எப்பா கொஞ்சம் நில்லுப்பா, ஒரு ஊசி ஈசி போட்டு திரும்ப கொண்டாந்து இங்கே விட்டுறலாம், நீ எவ்வளோ வேணா கேட்டுக்கோ வாங்கிக்க தர்றேன், என்ன அவசரப்படாத, புரியுதா அப்படின்ட்டு அங்கே போய் அப்படி அப்படி அந்த இதில் அந்த ஆஸ்பத்திரி கிட்ட நிறுத்திட்டு, சின்ன டாக்டர் நர்சிங் ஹோம் அது நிறுத்திட்டு, இதை பாருங்க, அந்த பாட்டியை மறுபடியும் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போய் அந்த ரிசப்ஷனில் நிறுத்தி, என்னன்னு தெரியல பாட்டி மயங்கிடுச்சு அப்படின்னு. அந்த ரிசப்ஷனிஸ்ட் கேட்குற, பாட்டியோட பேர் என்னன்னு. பாட்டியோட பேர் என்ன? இவன் சொன்னான், தெரியாது. தெரியாதா? தெரியாதா? அப்புறம் ஏன் கூட்டிட்டு வர? தெரியாதுங்கிற. ஏ, நான் தெருவில் போயிட்டு இருந்தம்மா, எனக்கு முன்னாடி இந்த பாட்டி மயங்கி விழுந்தது, எனக்கு யாரு என்னன்னே தெரியாது, டாக்டர்கிட்ட கொண்டாந்து காப்பாற்றணும்னு நினைச்சேன், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்து வச்சுட்டு இதை சாய்ச்சிட்டு ஆட்டோ கூட்டிட்டு நான் கூட்டிட்டு வர்றேன், எனக்கு இந்த பாட்டி யாருன்னே தெரியாது, எனக்கு அதுக்கும் ஒன்றும் உறவே இல்லை. நான் பாருங்க, இந்த ஆட்டோ டிரைவர் அது வரைக்கும் அப்படி சிம்மாசனத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்து போய் இப்படி திரும்பினான். தெரியாதுன்றா, இவன் பாட்டி இல்லையா, யாரோ ஒரு பாட்டிக்காக இவன் 500 ரூபா கொடுக்க ரெடியா இருக்கிறானா? ஐயோ, நான் இவங்கிட்ட போய் 500 ரூபாய் கேட்டேன், நியாயமா? அவனுக்கு அந்த பாட்டிக்கு என்ன உறவோ அதே தானே எனக்கும். நான் ராட்சசன் இல்லை, 500 ரூபாய் கேட்டது தப்பு. நான் என்ன பண்ணணும், இந்த வண்டியை கொண்டு போய் திருப்பி நிறுத்துற போது 100 ரூபாய் வாங்கிட்டு விட்டுடணும். நான் 500 ரூபாய் கேட்டால் என்ன மாதிரி மோசமான மனுஷன் இந்த உலகத்திலே இல்லைன்னு தான் அர்த்தமாயிடும். நான் பண்ணது பெரிய தப்பு. நான் ஒரு 200ஆவது வாங்கலாம், அதுக்கு மேலாம் வாங்கக்கூடாது. இப்படி தனக்குள்ள அலமோதுறான். போனா ஊசி போட்டான், பாட்டி ஏஞ்சி. சில பாட்டியெல்லாம் போவே போவாது, அது பாட்டு டக்கு டக்குன்னு மறுபடியும் பண்ணி போறாப்புல இருக்கும், நம்மளெல்லாம் நம்ப வச்சிடும், ஆனா போவாது. இன்னும் சில பாட்டி நம்மளை அனுப்பிச்சுட்டு தான் போகும்.
இந்த பாட்டி நல்ல பாட்டி எந்திரிச்சிருச்சு, டக்குன்னு அப்படியே ஊசி போட்டு எந்திரிச்சிச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஆட்டோ டிரைவரை பார்த்து சொன்னான், ரொம்ப நன்றிப்பா, நல்ல வேலையா அந்த பாட்டி தப்பிச்சிருச்சு, இப்போ அதுக்கு அட்ரஸ்லாம் தெரியுது, அந்த வீட்டுக்கு அடுத்த வீடு தானா அந்த பாட்டியோட வீடுன்னு அந்த பாட்டியை மறுபடியும் ஏற்றி ஆட்டோ ரிக்ஷாவில் வச்சு வீட்டில் கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டுட்டு, அவன் 500 ரூபா கேட்டான்ல, 500 ரூபா கொடுக்கணும்னு இப்படி பாக்கெட்டில் கை விட்டு, இந்த 500 ரூபா வானா வானா, 500 ரூபா நீ கேட்டேன் நான் தான் தரேன்னு சொன்னேன்னு, வானா ஏன் வேணாங்கிற, நானும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். இதைத்தான் கல்லுக்குள் ஈரம்ன்ற. அதாவது இது ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை 500 ரூபாயா நான் ஆக்கிடணும்னு நினைச்சான் பாருங்க. இந்த நேரத்தில் அடிச்சா கொள்ளை இப்பதான் அடிக்க முடியும்னு நினைச்சான் பாருங்க. அது மனசு பாறாங்கல்லாம் இருக்கு. ஆனா இன்னொரு மனுஷன் சம்பந்தம் இல்லாத ஒருத்தருக்கு உதவி செய்யறான் அப்படிங்கறது தெரிஞ்ச உடனே, அட அவன் உதவி பண்ணா அவன் லெவலுக்கு நான் என் லெவலுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா? எல்லா மனிதனுக்குள்ளேயும் இரக்கமும் அன்பும் இருக்கிறது. ஆனால் என்ன, சில பேருக்கு வெகு ஆழத்தில் இருக்கிறது, சில பேருக்கு அது அருவியாய் பொங்கி வழிகிறது. இதான் வித்தியாசம். ஒரு மதர் தெரசா, சுவாமி விவேகானந்தர், பெரிய பெரிய மகான்கள், அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அருவி மாதிரி பொங்கி வழிந்தவர்கள், கருணை அன்பு எல்லாம் பொங்கி வழிந்தவர்கள், உலகத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு. ஆனா சில பேருக்கு அப்படி இல்லை, போர்வெல் போட்டு மோட்டார் பம்ப் போட்டு அப்புறமா இறக்கம் வெளியே வரும். கல்லுக்குள் ஈரம் இருக்கு, மோட்டார் பம்பு தான் கோயம்புத்தூர்ல வாங்கணும். ஈரம் இல்லாம இல்லை, தண்ணி இல்லாம இல்லை. என்ன வித்தியாசம் தெரியுங்களா? சில பேருக்கு 5 அடியில அப்படியே தண்ணி கிடைக்குது, அந்த சில பேருக்கு 100 அடி ஆழம் போனாதான் அதுக்கப்புறம் அந்த இறக்கத்தை வெளியே கொண்டு. சில பேருக்கு 2 ஜென்மம் வெயிட் பண்ணணும். அதாவது அவன் மனுஷனா கல்டிவேட் ஆகி அவனுக்கும் ஈவு இறக்கம் பண்பு இதெல்லாம் வர்றதுக்கு வரணும். நீங்க நம்புவீங்களா? ரீசெண்டா ஒரு பேப்பர்ல படிச்சீங்களா, ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போய் 13 நாள் வச்சிருக்கிறான் அந்த குழந்தைய. 13 நாள் வச்சதுக்கு அப்புறமா அப்படி இப்படி தேடி கீடி அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா எல்லாருமா வந்து இந்த குழந்தைய கேட்கறாங்க. குழந்தை இவனை விட்டு வரமாட்டேன்னு. அப்ப அவங்க அம்மாவை விட இவன் பெட்டரா பாத்துக்கிறான்னு அர்த்தம். அந்த ராட்சசிக்கு இவன் எவ்வளவோ தேவையில்ல. நான் பெண்களை குறை சொல்றேன்னு அர்த்தம் இல்லை, யாதோ ஒரு சூழ்நிலை, அது அப்பான்னு வச்சுங்க, யார வேணா நீங்க வச்சுக்கோங்க, அதை பத்தி தப்பு இல்லை. அதாவது தன்னை பெற்று வளர்த்த ஒரு நபரை விட இவன் மேல அது 13 நாள் அன்பு காட்டி இருக்கு அப்படின்னா, அவளை விட இவன் அதிக அன்பு காட்டி இருந்தா மட்டும்தானே அந்த பாசம் வர முடியும். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், யார் அங்க கடத்திட்டு போனான், பணத்துக்காக தான் கடத்தினான். கடத்திட்டு போய் உங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி இவ்வளவு பணம் கொடு எல்லாம் கேட்டான். ஆனா என்ன நடந்து போச்சு, அந்த குழந்தையோட அப்படியே அட்டாச்சு. இதை விட பெரிய கழுத்தை கட்டிக்கிட்டு வரமாட்டேன்னு அழுது அழுது. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம். அவன் சொல்றான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை பாக்குறேன்.
கண்டிப்பா வர்றேன், உன்னை பார்க்கறதுக்கு நான் வீட்டுக்கு வர்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்பு என்பது பிறப்புனாலோ உறவினாலோ ரத்த சம்பந்தத்தாலோ ஏற்படுவதல்ல. அன்பு என்பது ஒரு மனிதன் மனிதனாய் இருக்கிற போது இயல்பாக ஏற்படுவது. எனக்கு வாழ்க்கையில ரொம்ப பிடிச்சது யூடியூப்ல மிருகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு மான் குட்டிய ஒரு சிறுத்தை வளர்க்குது, ஒரு மான் குட்டியை சிறுத்தை வளர்க்குது. ஆனா கடைசி வரைக்கும் வளர்க்குமாங்கிறது டவுட்டு தான். நான் அதை ஏன்னா யூடியூப்ல கொஞ்சம் தானே கிடைக்கும் உங்களுக்கு, ஃபுட்டேஜ் கொஞ்சம் தானே கிடைக்கும். அது என்ன பண்ணிடுச்சு, பிறந்த குட்டி அப்படி சேஸ் பண்ணி ஓடி வந்தது, அது அம்மா ஓடி போச்சு. இந்த குட்டியை எப்படி ஸ்மெல் பண்ணிச்சு பாருங்க, கொல்ல மனசு வரல, அதுக்கு கடிச்சு திங்க மனசு வரல அதுக்கு. இதை மோந்து மோந்து பார்க்குது, அப்புறம் இதை நக்கி கொடுக்குது. இது என்ன பண்றதுன்னு தெரியல, how to dispose இட்னு அதுக்கு தெரியல. இதை திரும்ப அம்மாவோட அனுப்ப முடியாது, அது எங்கேயோ ஓடி போயிடுச்சு, அம்மா தலையை தள்ளி போய் நிற்கிது. நீங்க நம்பவே முடியாது. ஆனா அந்த யூடியூப்ல அதை எடுத்திருக்கா, தொடர்ந்து கண்டினியூஸா சர்ச் பண்ணி எடுத்திருக்கா. ஒரு நாள் அப்புறம் என்ன பண்ணுது, ஒரு குகையில வச்சுட்டு தாம் போய் இறை தேடிட்டு வருது. பட் இதுக்கு சாப்பிட தெரியாது, குட்டிக்கு பால் தானே குடிக்க தெரியும். போய் இறையெல்லாம் எடுத்துட்டு வருது, அந்த மானுக்கு சாப்பிட தெரியல. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அந்த குட்டி பலவீனமா அப்படியே ஆகி போகுது. அந்த தாயுமான் காத்துக்கிட்டே இருக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல. கடைசியில ஒரு முறை இறை தேடி அந்த சிறுத்தை வெளியே போகும்போது இந்த குட்டி நடக்க முடியாம நடந்து வெளியே வருது. தாய்மான் பார்த்து அதை அப்படியே கூட்டிட்டு போயிடுது. அந்த யூடியூப்ல அது வரைக்கும் எடுத்திருக்கிறான் அதை கம்ப்ளீட்டா. நான் அப்படியே பார்த்து வியந்தேன். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சிறுத்தை மானை உணவாக உண்ணுவது எப்படி, அதனால வந்து அது மேல அன்பு காட்டி கொல்லாம அதை அப்படியே காப்பாத்துது. அதுக்கு சயின்டிபிக்கா ஒரு ரீசன் இருக்கு, பயாலாஜிக்கலா ஒரு ரீசன் இருக்கு. என்ன தெரியுங்களா? அந்த குட்டி அது பிறந்த உடனே மேல ஒரு ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல்லும் சிறுத்தை குட்டி போட்டிருக்கோம்ல, அந்த குட்டியோட ஸ்மெல்லும் ஒன்னா இருக்கும். அதை ஈன்ற போது ஏற்படுற அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்மெல் அந்த ஸ்மெல்லும் ஒன்னா இருக்கும். இதை மோந்து பார்த்த உடனே தன்னோட குட்டி அதுக்கு நினைவுக்கு வந்துடுறதால இது தன் குட்டியோ அப்படிங்கிற ஒரு மயக்கமும் இருக்கிறதால அதை கொல்லாது. இதான் அதுக்கான சயின்டிபிக் ரீசன். ஆனாலும் எவ்வளவு பிரமிப்பா இருக்கு, ஒரு மானை அடித்து தின்னுகிற ஒரு சிறுத்தை அது தன்னுடைய குட்டியா நினைச்சு அன்பு காட்டுகிறது அப்படின்னா. ஆனா அதுக்கு நேர்மாறா யூடியூப்ல இன்னொரு செய்தி பாருங்க, என்னன்னா ஒரு தாய் வேறு ஒருவனோடு போவதற்காக தன் குழந்தையை கொன்று விட்டு போயிருக்கிறார். சிறுத்தை எவ்வளவோ தேவையில்லை, வேற எத்தனையோ பண்ணலாம். குழந்தையை கொன்னு போட்டுட்டு, அதுவும் அநாகரிகமான முறையில் அந்த குழந்தையை கொன்னுட்டு நீ வேற ஒருத்தனை மேரேஜ் பண்றியா, இந்த ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணு, லீகலா மேரி பண்ணு, செட்டில் ஆகு, இந்த குழந்தைய யார்ட்டையாவது ஹேண்ட் ஓவர் பண்ணு, ஒன்னு கவர்மெண்ட் கிட்ட கொடு, இல்ல யார்ட்டையாவது அந்த குழந்தைய கொண்டு போய் ஆர்ஃபனேஜ்ல கொடு. நீ ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரியத்தை செய்யாம யாரோ ஒருத்தரோடு அப்படியே நீ ஓடி போயிட்டு இந்த குழந்தைய அப்படியே விட்டுட்டு கொலை பண்ணிட்டு போறதுன்னா. சோ மனிதர்கள் யோசிக்கணும், நான் ஏன் இவ்வளவு பெரிய பீடிகை போடுறது தெரியுங்களா? இந்த உலகம் எதனால இயங்குகிறது அப்படின்னு கேள்வி கேட்டா, என்னுடைய கணிப்பு இந்த உலகம் எதனால இயங்குதுன்னு கேட்டா, இந்த உலகம் இயங்குவது மழை, வெயில், வேறு சூரிய வெளிச்சம், சந்திரன், இவையெல்லாம் நீங்கள் ஆயிரம் விஞ்ஞான ரீதியாக பௌதிக ரீதியாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னமும் இந்த உலகம் உயிரோடு இருப்பதற்கு ஒரே காரணம் அன்பு என்னும் ஈரப்பசை மட்டுமே. அது இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகம் அர்த்தம் இல்லாம போயிடும்.